அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் வடிவியல் என்ற தலைப்பில் வரக்கூடிய பயிற்சி நான்கு புள்ளி இரண்டில் உள்ள பதினாறாவது கணக்கை பார்க்க போகிறோம். வாங்க கணக்கு படித்து பார்க்கலாம். பிக்யூ ஈக்குவல் டு ஆறு புள்ளி எட்டு சென்டிமீட்டர், உச்சி கோணம் ஐம்பது டிகிரி மற்றும் உச்சி கோணத்தின் இருசம வெட்டியானது அடிப்பக்கத்தை பிடி ஈக்குவல் டு ஐந்து புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் என டியில் சந்திக்குமாறு அமையும் முக்கோணம் பிக்யூஆர் வரைக. இதுதான் புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட வினா. வினாவில் உள்ள அனைத்து அளவுகளையும் நாம் இதே மாதிரி எழுதிக்கணும். இங்கே பாருங்கள், பிக்யூ ஈக்குவல் டு ஆறு புள்ளி எட்டு சென்டிமீட்டர், கோணம் ஆர் ஈக்குவல் டு ஐம்பது டிகிரி, பிடி ஈக்குவல் டு ஐந்து புள்ளி இரண்டு சென்டிமீட்டர். அடுத்ததாக நாம் உதவி படம் வரையணும். உதவி படம் வரைவதற்கு அளவுகள் முக்கியம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட அளவை நாமளாக எடுத்துக்கிட்டு படத்தில் காட்டுற மாதிரி மூன்று புள்ளிகளை வைக்கணும். அந்த மூன்று புள்ளிகளையும் அளவுகோலை பயன்படுத்தி நாம் இணைச்சோன்னா நமக்கு படத்தில் காட்டுற மாதிரி ஒரு முக்கோணம் கிடைக்கும். அடுத்ததாக இந்த முக்கோணத்துக்கு நாம் பேர் வைக்கணும், அது முக்கியம். பேர் வைக்கும் போது ஒரு விஷயத்தை கவனிக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினாவில் என்ன எழுத்து கொடுத்துருந்தாங்களோ அந்த எழுத்தில் தான் இந்த முக்கோணத்துக்கு நாம் பேர் வைக்கணும். வினாவில் பாருங்கள், பிக்யூஆர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. சரி, அடுத்ததாக கோணம் எந்த எழுத்தில் உள்ளதோ அந்த எழுத்து கண்டிப்பாக உச்சியில் வர வேண்டும். ஆனால் இந்த வினாவில் கோணத்துக்கு எழுத்தே கொடுக்கல, நாம தான் சூஸ் பண்ணணும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், பிக்யூ ஈக்குவல் டு ஆறு புள்ளி எட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இதுதான் பிக்யூவாக இருக்கும். அப்போ இது என்னவாக தான் இருக்கும்? ஆர் அப்படின்னு தான் கண்டிப்பாக வரும். இந்த வினாவில் உச்சி கோணத்தோட எழுத்து கொடுக்கல, நாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து எது அப்படின்னு எழுதிக்கணும். இது பிக்யூ அப்படின்னா இது கண்டிப்பாக ஆர் தான். பேர் வைங்க பார்க்கலாம். ஆர், இது பி, இது என்னவா இருக்கும்? கியூ. அப்போ பி கியூ ஆர். சரி, இப்போ பாருங்களேன், பி கியூ ஆர் அப்படிங்கிற எழுத்தை இந்த உதவி படத்தில் குறிச்சிட்டோம். அடுத்து நான் ஒன்று மட்டும் மீதம் இருக்குது, என்னது? டி. இந்த டி என்பது என்னன்னு பாருங்கள், பிடி ஈக்குவல் டு ஐந்து புள்ளி இரண்டு சென்டிமீட்டர். இந்த பியிலிருந்து இந்த சைடு ஐந்து புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு புள்ளியை வச்சு அதை டி அப்படின்னு குறிக்கணும். இந்த குறிக்கக்கூடிய புள்ளி இருக்குது பாருங்களேன், அங்கே பாருங்களேன், இந்த குறிக்கக்கூடிய புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர் என்ற கோணத்தை இரு சமமாக வெட்டக்கூடிய இரு சம வெட்டி இந்த பிக்யூவை ஜாயின் பண்ணக்கூடிய இடமா அது இருக்கும். இங்கே பாருங்களேன், இது அப்படியே இங்கேருந்து ஒரு இருசம வெட்டி நம்ம வரைஞ்சோன்னா அது ஜாயின் பண்ணுற இடமா இருக்கும். அடுத்ததாக நாம் வினாவில் கொடுக்கப்பட்ட அளவுகளை குறிச்சிடணும். இங்கே பாருங்கள், பிக்யூ வந்து ஆறு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் வந்து கோணம் எவ்வளவு? ஐம்பது டிகிரி. அப்போ அந்த கோணத்தை அந்த ஆறில் ஐம்பது டிகிரின்னு குறிச்சிடணும். அடுத்து பிடி வந்து ஐந்து புள்ளி இரண்டு சென்டிமீட்டர், இந்த இடத்துல ஐந்து புள்ளி இரண்டு சென்டிமீட்டர்னு குறிச்சிடணும். இந்த கோணத்தை குறிக்கும் போது இந்த வில்லை வந்து காம்பஸை வச்சு வரையணும்னு இல்லை, நாமெல்லாம் வந்து பென்சிலில் இப்படி வரைஞ்சி ஐம்பது டிகிரி அப்படின்னு எழுதிட்டா போதும். இப்போ உண்மை படம் வரைய போகிறோம். உண்மை படம் வரைவதற்கு இந்த அடிப்பக்கத்தை தான் ஃபஸ்ட்டு நம்ம வரையணும். அப்போ ஒரு புள்ளியை வச்சு பின்னு குறிச்சிக்கணும். ஆறு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு புள்ளியை வச்சு கியூன்னு குறிச்சிக்கணும். இங்கே பாருங்கள், படத்தில் காட்டுற மாதிரியே ஒரு புள்ளியை வச்சு பி அப்படின்னு குறிச்சிக்கோங்க. ஆறு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு புள்ளியை வைங்க, அதை வந்து கியூ அப்படின்னு குறிச்சிக்கிட்டு அளவுகளை பயன்படுத்தி இதை இணைச்சிட்டு அந்த டிஸ்டன்ஸ் வந்து ஆறு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் அதை எழுதிருங்க. அடுத்ததாக நாம் இந்த பிக்யூ அப்படிங்கிற இந்த கோட்டு துண்டில் பி அப்படிங்கிற புள்ளியில் பாகைமானியை இதே மாதிரி தலைகீழாக வைக்கணும். சரி, தலைகீழாக வச்சாச்சு. இப்போ கோணம் எவ்வளவு? ஐம்பது டிகிரி. சரி, ஐம்பது டிகிரி என்பது பாகைமானியில் இரண்டு இடங்களில் வரும். இந்த இடத்துலையும் வரும், இந்த இடத்துலையும் வரும். அப்போ நம்ம எந்த அளவை எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், பிக்யூ அப்படிங்கிற கோட்டு துண்டில் பி அப்படிங்கிற இடத்துல பாகைமணியை வச்சுருக்கோம். இப்போ படம் எந்த சைடு இருக்குன்னு பாருங்கள். படம் வந்து பிக்யூங்கிறது இந்த சைடு இருக்குது. படம் எந்த சைடு இருக்கோ அங்கேருந்து நாம் எண்ணணும். சரிங்களா? அப்படியே எண்ணுங்க பார்க்கலாம். படம் இருக்கிற சைடுலேருந்து ஐம்பது டிகிரி குறிச்சிட்டு இப்போ அளவுகோலை பயன்படுத்தி இதுக்கு ஒரு பிஇ அப்படின்னு ஒரு கதிரை வரைஞ்சிருங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு பென்சிலை எடுத்து ஒரு வில்லை போட்டு ஐம்பது டிகிரின்னு நாம் எழுதிக்கணும்.
அடுத்ததாக இதே பிக்யூ அப்படிங்கிற கோட்டு துண்டில் பி அப்படிங்கிற புள்ளியில் பாகைமானியை மேற்புறமாக வைக்க வேண்டும். வினாவில் ஒரே ஒரு கோணம் தான் கொடுத்துருந்தாங்க, அதை நாம் எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ இங்கே என்ன நாம் கோணம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐம்பதோட எதை கூட்டுனா தொண்ணூறு டிகிரி கிடைக்கும்? நாற்பது டிகிரியை கூட்டுனா தொண்ணூறு டிகிரி கிடைக்கும். நாற்பது டிகிரி இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. நம்ம எங்கேருந்து எடுக்கணும்? படம் எங்கே இருக்கோ அங்கேருந்து எடுக்கணும். அப்போ பாருங்கள், பிக்யூங்கிற படம் இங்கே இருக்குது. அப்போ இங்கேருந்து அப்படியே எடுங்க பார்க்கலாம். படத்தில் காட்டுற மாதிரி படத்தில் இருந்து அப்படியே எடுத்து நாற்பது டிகிரியில் புள்ளி வச்சு பிஎஃப் அப்படிங்கிற நாம் வந்து ஒரு கதிரை வரைஞ்சிடுறோம். வினாவில் இந்த ஐம்பது டிகிரி மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க, அதை நாம் எழுதிட்டோம். இங்கே நாற்பது டிகிரி எழுதணும்னு அவசியம் இல்லை, எழுத வேண்டாம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஇ என்ற கதிருடன் தொண்ணூறு டிகிரியை ஏற்படுத்தும் விதமாக பிஎஃப் என்ற கதிரை நாம் வரைஞ்சிருக்கோம். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக்யூ அப்படிங்கிற கோட்டு துண்டுக்கு மையக்குத்துக்கோடு வரைய போகிறோம். மையக்குத்துக்கோடு என்பது என்னது? நம்ம சின்ன கிளாஸில் படித்தது தான். இந்த பிக்யூவில் பாதிக்கு மேலே காம்பஸில் அளவெடுத்து அந்த அளவை கடைசி வரைக்கும் என்ன பண்ணக்கூடாது? மாற்றவே கூடாது. பிக்யூவில் பாதிக்கு மேலே அளவெடுத்து அளவை மாற்றாமல் மேலே ஒரு வில் வெட்டணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிக்யூவுக்கு கீழே ஒரு வில் வெட்டணும். அடுத்து காம்பஸை க்யூவில் வச்சு ஏற்கனவே வெட்டின வில்ல வெட்டுற மாதிரி இதே மாதிரி வரையணும். அடுத்து இந்த வெட்டிய இடங்களில் புள்ளியை வச்சு இங்கேயும் இதே மாதிரி புள்ளி வச்சு அளவுகோலை பயன்படுத்தி நாம் இணைப்பதால் நமக்கு என்ன கிடைக்கிது? மைய குத்துக்கோடு கிடைக்கிது. இப்போ இந்த மைய குத்துக்கோடு பிக்யூவை வெட்டக்கூடிய இந்த இடத்துல புள்ளியை வச்சு ஜி எனவும், இந்த பிஎஃப்ஐ வெட்டக்கூடிய இந்த இடத்துல புள்ளியை வச்சு ஓ எனவும் நாம் இங்கே பாருங்கள், படத்தில் காட்டுற மாதிரியே பேர் வைங்க, ஜின்னு பேர் வச்சுக்கோங்க. இங்கே புள்ளியை வச்சு ஓ அப்படின்னு பேர் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஓவை பார்த்தா நமக்கு என்ன வடிவத்தில் தெரியுது? வட்ட வடிவத்தில் தெரியுது. அப்போ நாம் இந்த ஓங்கிற புள்ளியிலேருந்து வட்டம் போடணும். சரி, இப்போ வட்டம் போடுறதுக்கு காம்பஸோட ஊசியை இந்த ஓங்கிற புள்ளியில் வச்சுக்குங்க. அடுத்து வட்டம் போடணும்னா ஆரம் தேவை. ஆரம் நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம்பஸோட ஊசியை ஓவில் வச்சு காம்பஸோட பென்சிலை இந்த பீல வச்சு இந்த ஓபி அப்படிங்கிற அளவை ஆறு அளவாக எடுத்துக்கிட்டு படத்தில் காட்டுற மாதிரி அளவை மாற்றாமல் நாம் இதே மாதிரி வட்டம் போடணும்.
இப்போ வட்டத்தை போட்டு முடிச்சாச்சு. அடுத்ததாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், வினாவில் ஆறு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் எழுதியாச்சு, ஐம்பது டிகிரி எடுத்தாச்சு. அடுத்து இந்த பிடி ஈக்குவல் டு ஐந்து புள்ளி இரண்டு சென்டிமீட்டர். அப்போ காம்பஸில் ஐந்து புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் எடுத்து இந்த பியிலிருந்து இந்த பிக்யூவில் நாம் படத்தில் காட்டுற மாதிரியே வில் வரைஞ்சிடணும். இப்போ ஐந்து புள்ளி இரண்டு சென்டிமீட்டர்னு எழுதுங்க. அந்த வெட்டக்கூடிய இடத்துல புள்ளியை வச்சு இதே மாதிரி புள்ளி வச்சு டி அப்படின்னு பேர் கொடுத்துக்குங்க. அடுத்ததாக இந்த மையக்குத்து கோடு வட்டத்தை தொடுற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல புள்ளியை வச்சு ஐ அப்படின்னு பேர் வச்சிருங்க. அடுத்ததாக இந்த ஐயையும் டிஐயும் இந்த அளவுகோலை பயன்படுத்தி இணைச்சு அந்த கோட்டு துண்டானது வட்டத்தை வெட்டும் அளவுக்கு நாம் படத்தில் காட்டுற மாதிரியே நீட்டி விட்டு, இப்போ வட்டத்தை வெட்டக்கூடிய இடம் இருக்குது பாருங்க, அந்த இடத்துல இந்த இடத்துல புள்ளியை வச்சு ஆர் அப்படின்னு பேர் வைக்கணும். பாருங்க, பேர் வச்சுட்டு இந்த ஆரை பியோடையும் அடுத்து இந்த கியூவோடையும் இணைக்கணும். படத்தில் காட்டுற மாதிரியே இணைச்சிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இ பி கியூ என்ன கோணம் இருந்தது? ஐம்பது டிகிரி. இதே ஐம்பது டிகிரி கோணம்தான் இந்த பிஆர்கியூ இந்த இடத்துலையும் கண்டிப்பாக வரும். அடுத்ததாக இந்த ஐ ஐடி அப்படிங்கிற இந்த கோட்டு துண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர் என்ற கோணத்தை இரு சமமாக வெட்டக்கூடிய கோண இரு சம வெட்டி. அப்போ ஒட்டுமொத்த கோணம் வந்து ஐம்பது டிகிரி, இது இரு சம பாகமாக வெட்டுறனால இந்த பாகம் இருபத்தஞ்சி டிகிரி எனவும் இந்த பாகம் இருபத்தஞ்சி டிகிரி எனவும் நமக்கு கிடைக்கும். அப்போ அதே மாதிரி இங்கே பாருங்கள், வில்லை வெட்டி இருபத்தஞ்சி டிகிரின்னு எழுதிக்கிங்க. அடுத்து இங்கிட்டு வந்து ஒரு இதெல்லாம் பென்சிலில் வில் வெட்டினாவே போதும், காம்பஸில் வெட்டணும்னு அவசியம் இல்லை. மறுபடியும் இருபத்தஞ்சி டிகிரின்னு எழுதி முடிச்சிருங்க. இப்போ படத்தை முழுமையாக நாம் போட்டு முடிச்சிட்டோம். சரி, இப்போ நம்ம போட்ட படம் சரிதானா அப்படின்னு நம்மளால் செக் பண்ண முடியும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகைமானியை எடுத்து இந்த ஆர்கியூ அப்படிங்கிற கோட்டு துண்டில் ஆறில் இப்படி பாகைமானியை வச்சிங்கன்னா, இங்கேருந்து நீங்கள் அளவு எடுத்தீங்கன்னா இந்த ஆர்ஐ இந்த ஆர்ஐ அப்படிங்கிற கோண இருசம வெட்டி கண்டிப்பாக இருபத்தைந்து டிகிரியிலையும், இந்த இடத்துலேருந்து இப்படியே அளந்துட்டு போனால் ஆர்பி என்ற கோட்டு துண்டானது ஐம்பது டிகிரிலையும் நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், பாகைமானியை படத்தில் காட்டுற மாதிரி வைக்கணும். வச்சுட்டு அப்படியே எழுதி பாருங்க. எண்ணி பார்த்தோம்னா இருபத்தஞ்சி டிகிரியில் வருது.
அடுத்து பாருங்கள், அப்படியே எண்ணி பாருங்கள், ஐம்பது டிகிரியில் அந்த பிஆர் அப்படிங்கிற கோட்டு துண்டு போகுது. அப்போ நாம் வரைஞ்ச இந்த படம் முழுவதும் சரி. உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீட்டில் கணக்கை போட்டு பாருங்கள். நன்றி.